பிக் பாஸ் ஓட்டு போடும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிக் பாஸ் சீசன் 8க்கான கண்டஸ்டன்ட் யார் யார் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள வர போறாங்கன்னோ, அதே மாதிரி பிக் பாஸ் 8க்கான அப்டேட்டா இப்போ என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அதை பத்தியும் தான் நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். பிக் பாஸ் சீசன் 8 ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கிடைச்ச அதிர்ச்சியான நியூஸ் என்னன்னா, இந்த வருஷத்துக்கான பிக் பாஸை வந்துட்டு கமல் சார் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ண போறது இல்லைன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு யாரு பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி எழும்புற நேரத்துல தான் விஜய் டிவி சைட்ல இருந்து அஃபிஷியலான ப்ரோமோவே ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. இந்த வருஷம் வந்துட்டு பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ண போறது வந்துட்டு விஜய் சேதுபதினு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி, vijaysethupathi சார் தான் இந்த வருஷம் வந்துட்டு பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ண போறாங்க, இதுக்கப்புறம் இனி லைனா பிக் பாஸ் 8க்கான அப்டேட் வந்துட்டு லைனா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க டைம்ல தான் குக் வித் கோமாளி செட்ல வந்துட்டு manimegalaiக்கும் பிரியங்காவுக்கும் நடந்த சண்டையில பிக் பாஸ்ன்னு ஒண்ணு இருக்கிறதையே எல்லாருமே மறந்து போயிட்டாங்க. அதனால பிக் பாஸ் வந்துட்டு லான்ச் டேட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கண்டுக்கிடவே இல்லை. ஏன்னா குக் வித் கோமாளி செட்ல நடந்த பிரியங்காவுக்கும் manimegalaiக்கான பிரச்சனை வந்துட்டு சோசியல் மீடியால அவ்வளோ தூரம் ஹாட் டாபிக்காவே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே அதுதான் ஹாட் டாபிக்கா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சண்டையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பிக் பாஸ் வந்துட்டு இனி இந்த சண்டை அடங்குற மாதிரி தெரியல, நம்மளோட ப்ரொமோவை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கிராண்ட் லான்ச் ப்ரோமோ வந்துட்டு டியூஸ்டே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. வர அக்டோபர் 6ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பிக் பாஸோட கிராண்ட் லான்ச் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, பிக் பாஸ் வந்துட்டு இதுக்கப்புறமாவது அவங்களோட லான்ச் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, இனி வேற டிஃப்ரெண்டா ப்ரொமோஷன் ஏதாவது பண்ண போறாங்கன்னு எதிர்பார்க்குற நேரத்துல தான் அதுக்கு அடுத்த நாளே பிக் பாஸ் செட்டுக்கே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று வெளியில வந்துச்சு. என்னன்னா, பிக் பாஸ் செட்டு போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு வடமாநில தொழிலாளி வந்துட்டு 20 அடி உயரத்துல இருந்து கீழே விழுந்து கை காலில் ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஃபுல்லா இதுதான் சோசியல் மீடியால ஹாட் டாபிக்கா போயிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துட்டு இதுதான் நேத்து மார்னிங் வந்துட்டு ஹெட் நியூஸாவே போயிட்டு இருந்துச்சு. என்னடா பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பிச்ச உடனே ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு தடங்களா வந்துகிட்டு இருக்கே, எப்பண்டா இன்னும் 10 நாள் கூட இல்லை அதுக்குள்ள ப்ரொமோஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம், இப்படி போயிட்டு இருக்கேன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல தான் இன்னைக்கு வந்துட்டு விஜய் டிவி வந்துட்டு அவங்க ஒரு ஷோவை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. மேபி அந்த ஷோ வந்துட்டு நம்மளுக்கு டெலிகாஸ்ட் ஆகுறது நெக்ஸ்ட் சாட்டர்டேவா இருக்கலாம், இல்லாட்டினா இப்போ வர்ற சண்டேவா இருக்கலாம். ஏன்னா அந்த ஷோல வந்துட்டு ex contestant versus Bigg Boss ரிவ்யூவர்னு சொல்லிட்டு ஒரு ஷோ ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அதில் வந்துட்டு ஏகப்பட்ட பிக் பாஸோட எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாம் கலந்துருக்காங்க. இந்த ஷோ மெயினாக நடக்கிற காரணமே வந்துட்டு பிக் பாஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்துட்டு இந்த புது பிக் பாஸ் அப்படின்னா ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. இந்த பிக் பாஸ் வந்துட்டு எப்படி வரப்போகுது, அதே நேரத்துல வந்துட்டு இத்தனை வருஷமா பிக் பாஸை ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இப்போ 7 வருஷமா கமல் சாருக்கு அப்புறம் புது ஹோஸ்ட் வந்துட்டு இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணும்போது அவங்க சைட்ல இருக்கிற கருத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஷோவா தான் இன்னைக்கு நடந்த ஷோ இருக்குன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எக்ஸ் கண்டஸ்டன்ட் கிட்ட பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்க வந்துட்டு சில கேள்விகள் கேட்குற மாதிரியும் அதுக்கு வந்துட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ட்கள் வந்துட்டு பதில் சொல்ற மாதிரியும் தான் இன்னைக்கு அந்த ஷோ நடந்து முடிஞ்சிருக்கு. நம்மளுக்கு இந்த சண்டே இல்லாட்டினா நெக்ஸ்ட் சாட்டர்டே ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு வந்து அது டெலிகாஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் 8க்கு வந்துட்டு யார் யார் கண்டஸ்டண்டா வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இப்போ எல்லார்கிட்டையும் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஹோஸ்ட் வந்துட்டு புதுசா வர்றதுனால மக்கள் மத்தியில நல்ல பிரபலமா இருக்கிறவங்கள தான் பிக் பாஸ் கண்டஸ்டண்டா எடுத்து போடணும்னு சொல்லிட்டு விஜய் டிவி போட்டி போட்டுக்கிட்டு நல்ல நல்ல கண்டஸ்டன்ட் அப்படின்னா யாரு மக்கள் கிட்ட நல்ல பாப்புலாரிட்டியா இருக்கிறாங்களோ அவங்கள தேடி தேடி ஆடிஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல யாரு கன்ஃபார்ம் லிஸ்ட் ஆயிருக்காங்க, யார் யார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதெல்லாம் இப்ப நம்ம லைனா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்துட்டு ஈரோடு மகேஷ், இவர் வந்துட்டு சிறந்த தமிழ் பேச்சாளர்னு சொல்லலாம். அதே நேரத்துல வந்துட்டு விஜய் டிவில நடக்கிற பட்டிமன்றம் எல்லாத்துலயும் இவர் தான் மெயின் பார்ட்டாவே இருப்பாரு. அவரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போற மாதிரி வந்துட்டு ஒரு அபிஷியலான நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் போறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா shaalinzoya. இவங்க வந்துட்டு குக் வித் கோமாளி சீசன் 5ல வந்துட்டு ஒரு குக்கா உள்ள வந்திருக்கவங்க தான். ஆனா சோசியல் மீடியால ஃபுல்லா ஆக்டிவா இருக்கிற பர்சனும் சொல்லலாம். இவங்க வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறது எல்லா பிக் பாஸ் ரிவ்யூவரும் ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. shaalinzoya வந்துட்டு இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ் 8 சீசன்ல கலந்துக்கிட போறாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்துட்டு இவங்க ttfvasan ஓட லவ்வர். கிட்டத்தட்ட நீங்க ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா ttfvasan உம் வந்துட்டு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி தான் ஒரு நியூஸ் ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அவங்க வரல, அவங்களோட லவ்வர் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக போறாங்க. ஸோ அடுத்த கண்டஸ்டண்டா யார் வராங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஆக்ட் பண்ண ஹீரோ, ஹீரோயின், வில்லி 3 பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி தான் நியூஸ் போயிட்டு இருக்கு. மீன்ஸ் அருண், ரோஷினி, ஃபரீனா இவங்க 3 பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி தான் நியூஸ் போயிட்டு இருக்கு. என்னடா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டு பாரதி கண்ணம்மா நெக்ஸ்ட் சீசன் ஏதாவது ஸ்டார்ட் பண்ண போறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா 3 பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி தான் நியூஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் யார் உள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காமெடி நடிகரான செந்தில் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக போறாரு. இது வந்துட்டு அவரே ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற நியூஸ். ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டு இந்த வாட்டி ஏகப்பட்ட டஃப்பான டாஸ்க் கொடுக்குற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி தாக்கு பிடிக்க போறாருன்னு தெரியல. மேபி இவர் 1 or 2 weeks வந்துட்டு பிக் பாஸ்க்குள்ள இருந்துட்டு வெளியில வர்றதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் யார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆக்டர் ரியாஸ் கான் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. அவர் இப்பதான் சமீபத்துல வந்துட்டு ஒரு பாலியல் சர்ச்சையில வந்துட்டு அவர் பேர் அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதையும் தாண்டி அவர் வந்துட்டு இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கன்ஃபார்ம் லிஸ்ட்ல அவர் பேரும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கு. அடுத்ததா உள்ள வரப்போறது யாருன்னு பாத்தீங்கன்னா பூனம் பாஜ்வா. கடைசி ரெண்டு சீசனா வந்துட்டு இவங்க பேர் அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அப்போ அவங்க வரல.
ஆனா இப்போ வந்து விஜய் டிவி எப்படின்னா அவங்கள உள்ள கொண்டு வரணும்னு பிளான் பண்ணி அவங்க கிட்ட பேசி ஓகே வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதனால பூனம் பஜ்வா வந்துட்டு இந்த வாட்டி பிக் பாஸ் சீசன் 8க்குள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் நியூஸ் வெளியில வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆக்டர் ஜெகன், இவங்க வந்துட்டு நீங்க இந்தியன் 2 படத்துல பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் சில படத்துல வந்துட்டு இவர் காமெடி ஆக்டர்லாம் நடிச்சிருக்காரு. அவரும் இந்த பிக் பாஸ் சீசன் 8க்குள்ள வந்துட்டு ஒரு கண்டஸ்டன்டா உள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஆக்டர் ரஞ்சித், இவரை நீங்க எதுல பார்த்திருப்பீங்கன்னா பாக்யலட்சுமி சீரியல்ல சமீப காலமா பார்த்துட்டு வந்துகிட்டு இருப்பீங்க. இவரும் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் வர போறாங்கன்னு பாத்தீங்கன்னா விஜே ஜாக்லின், இவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர போறாங்க. இவங்களும் ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட் தான் சொல்லலாம். ஆனா சமீப காலமா இவங்களை வந்துட்டு நீங்க விஜய் டிவில பார்த்திருக்கவே மாட்டீங்க. இவங்களோட ஃபியூச்சர் கரியருக்காக இவங்க வந்துட்டு இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்துட்டு விஜய் டிவில தென்றல் வந்து என்னை தொடும் அந்த சீரியல்ல நடிச்ச ஹீரோ ஹீரோயின் அப்படின்னா pavithrajanani, வினோத் பாபு, இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி கன்ஃபார்ம் நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. வினோத் பாபுன்னு சொல்றதுக்கு போனா அவங்க வந்துட்டு சிறந்த ஆக்டர். அது இல்லாம எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அது எவ்வளவு பெரிய டஃப்பான டாஸ்க்னாலும் அவரோட 100% ரிசல்ட்லையும் அதுல கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து பவித்ரா ஜனனியை வந்துட்டு நம்ம ஒரு சாஃப்ட் கேரக்டரா தான் இத்தனை நாள் பார்த்துட்டு வந்தோம். அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாங்கன்னா அவங்களோட கேரக்டர் வந்து சாஃப்டா இல்லாட்டினா ரொம்ப டஃப்பான கேரக்டரான்னு சொல்லிட்டு போக போக நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அடுத்ததாகவும் விஜய் டிவி ப்ராடக்ட் தான். பாக்யலட்சுமி சீரியல்ல அமிர்தா கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அக்ஷிதா, அவங்களும் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வெளியில வந்திருக்கு. அடுத்தது செல்லம்மா சீரியல்ல வந்துட்டு ஹீரோயினியா ஆக்ட் பண்ண, அதே நேரத்துல வந்துட்டு குக் வித் கோமாளியில வந்துட்டு கோமாளியா ஆக்ட் பண்ண அன்ஷிகா வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வெளியில வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து dharshaguptha, இவங்களும் குக் வித் கோமாளியில ஒரு குக்கா வந்தவங்க தான். இவங்களும் இந்த வருஷம் வந்து பிக் பாஸ் சீசன் 8 ஹவுஸ்க்குள்ள வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியலான நியூஸ் வெளியில வந்திருக்கு. இதை தவிர்த்து சோசியல் மீடியால வந்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு லிஸ்ட் லிஸ்டா வந்துகிட்டு இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சபடி அதுல இருக்கிற ரொம்ப பேர் வந்துட்டு சோசியல் மீடியால ட்ரெண்டா இருக்காங்க, அவ்வளவுதான். மத்தபடி அவங்க உள்ள வர்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இல்லை. அந்த வகையில யார் யார் சொல்றதுக்கு போனா vtvganesh, இவங்க பேரும் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு ஏகப்பட்ட பிக் பாஸ் ரிவ்யூஸ் வந்துட்டு இவங்க பேரையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி வந்துட்டு vtvganesh வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி வந்துட்டு அமலா சாஜி, இன்ஸ்டா பிரபலம், இவங்களும் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி வந்துட்டு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சபடி 100% வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லலாம். அதே நேரத்துல வந்துட்டு காமன் பீப்புள்ல இருந்து யார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, ஒண்ணு வந்துட்டு காத்து கருப்பு கலை, அவர் பேரும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொன்னு வந்துட்டு டாக்டர் திவாகர், இவர் பேரும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா காத்து கருப்பு கலை பேர் வந்துட்டு ஏன் அடிபட்டுக்கிட்டு இருக்குன்னு தெரியல. மேபி டிஆர்பிக்காக இருக்கலாம். ஏன்னா காத்து கருப்பு கலை வந்துட்டு அவர் என்ன பேசினாலும் டபுள் மீனிங்ல தான் பேசுற ஆளு. அப்படிப்பட்டவரோட பேர் எதுக்கு அடிப்படுதுன்னா டிஆர்பி தான் காரணமா இருக்கும். அதே நேரத்துல வந்துட்டு இன்ஸ்டா ப்ராப்ளம் காமெடியன்னு சொல்றதுக்கு போனா டாக்டர் திவாகர். அந்த வகையில காமன் பர்சன் கேட்டகரியில இருந்து இவங்க ரெண்டு பேர்ல வந்துட்டு எனக்கு டாக்டர் திவாகர் வர்றது எனக்கு ஓகே. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வாட்டி பிக் பாஸ் ஹவுஸ் வந்துட்டு நம்ம நினைச்சதுக்குன்னா கொஞ்சம் ஹவுஸ் பெருசாவே இருக்கும் தான் சொல்றாங்க. மீன்ஸ் ஆக்டிவிட்டி ஏரியா வந்துட்டு கொஞ்சம் பெருசா வடிவமைக்கிற மாதிரி தான் பிக் பாஸ் செட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களாமா. இதுக்கு காரணம் வந்துட்டு யங்ஸ்டராகவும் அதே நேரத்துல வந்துட்டு புது ஹோஸ்ட் வர்றதுனால மக்களோட கவனத்தை வந்து ஈர்க்கிறதுக்காக நல்ல டஃப்பான டாஸ்க் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவை வந்துட்டு கொஞ்சம் பெருசா வடிவமைக்க போறது மாதிரி நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கப்புறம் பிக் பாஸ் சீசன் 8 பத்தி அப்டேட் வந்துட்டு டெய்லி ஒவ்வொரு வீடியோவா நம்ம சேனல்ல வந்துட்டு பப்ளிஷ் ஆயிரும். ஸோ இன்னைக்குள்ள வீடியோ பத்தியான உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோல பார்க்குறேன். இப்போதைக்கு பாய்.